வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பல சுவாரஸ்யமான திருப்பங்களையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரப்போகிறது. இந்த ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் ஜூன் மாதத்தில் அவர் தனது நிலையை மாற்றிக்கொள்வார். இது உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும். ராகு பத்தாம் வீட்டிலும் கேது நான்காம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். எனினும் உங்கள் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த ஆண்டு நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் உங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகம். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மேலும் நீங்கள் தைரியமாக முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு கலவையான பலன்களை தரும். சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடன் உறவு வலுப்பெறும், மேலும் அவர்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பெற்றோரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குரு பகவான் ஜூன் மாதத்திற்குப் பிறகு தனது நிலையை மாற்றிக்கொள்வதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும்.
குழந்தைகளுடன் நல்லுறவு பேணுவீர்கள். அவர்களது கல்வி மற்றும் எதிர்கால விஷயங்களில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நிம்மதியை தரும். குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதற்கு நீங்கள் முன்முயற்சி எடுக்க வேண்டும். தொழில் ரீதியாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஒரு திருப்புமுனையாக அமையும். ராகு பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் உள்ளது. குரு பகவான் ஜூன் மாதத்திற்குப் பிறகு தனது நிலையை மாற்றிக்கொள்வதால் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரம். உங்களின் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். சக ஊழியர்களுடன் நல்லுறவு பேணுவது அவசியம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். சிலர் வெளிநாடுகளுக்குச் சென்று பணிபுரியும் வாய்ப்பை பெறுவார்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். லாபம் அதிகரிக்கும். போட்டி நிறைந்த சூழலில் நீங்கள் சாதிக்க கடுமையாக உழைக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத பண வரவு உண்டாகும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். சேமிப்புகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் ஜூன் மாதத்திற்குப் பிறகு தனது நிலையை மாற்றிக்கொள்வதால் புதிய முதலீடுகளில் ஈடுபடுவதற்கு இது ஒரு நல்ல நேரம். பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். இருப்பினும் எந்தவொரு முக்கிய நிதி முடிவுகளை எடுக்கும் முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஆடம்பர பொருட்களை வாங்குவதை குறைத்து அத்தியாவசிய தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கேது நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் செரிமான கோளாறுகள் மற்றும் வயிற்றுப் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை பின்பற்றுவது அவசியம். தினமும் உடற்பயிற்சி செய்வது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் தியானம் செய்யலாம். குரு பகவான் ஜூன் மாதத்திற்குப் பிறகு தனது நிலையை மாற்றிக்கொள்வதால் ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். இருப்பினும் அலட்சியமாக இருக்க வேண்டாம். சிறு உடல்நலக் குறைபாடுகளை கூட அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவரை அணுகவும். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கவும். முடிந்தவரை வீட்டில் சமைத்த உணவை உண்ணவும். போதுமான ஓய்வு எடுப்பதும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதும் ஆரோக்கியத்திற்கு நல்லது.
குழந்தைகளைப் பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். குரு பகவான் ஜூன் மாதத்திற்குப் பிறகு தனது நிலையை மாற்றிக்கொள்வதால் உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரும். அவர்கள் தங்கள் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் வெளிநாடுகளுக்குச் சென்று உயர்கல்வி பெறும் வாய்ப்பைப் பெறுவார்கள். குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். அவர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்யுங்கள். அவர்களுடன் நல்லுறவு பேணுவது முக்கியம். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். அவர்களின் படிப்பு மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் ஆதரவளிப்பது அவர்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பயணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வழங்கும். சனி பகவான் பதினோராம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புதிய இடங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் அதிகம். சிலர் தொழில் நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வார்கள். குரு பகவான் ஜூன் மாதத்திற்குப் பிறகு தனது நிலையை மாற்றிக்கொள்வதால் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வது மகிழ்ச்சியை தரும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். புதிய இடங்களை பார்ப்பது, புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்வது உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். பயணத்தின் போது புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இது உங்கள் சமூக வட்டத்தை விரிவாக்கும். முடிவாக, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பல நல்ல வாய்ப்புகளையும் சில சவால்களையும் கொண்டு வரும். உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு வெற்றியைத் தேடித்தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குரு பகவானின் நிலை மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த ஆண்டு நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் உங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகம். ஆண்டின் இறுதியில் நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருப்பீர்கள். மேலும் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.